மாமல்லபுரத்தில் இருந்து 50 கிலோமீட்டர் ஃபெஞ்சல் புயல் அந்த தொலைவில் இருக்கக்கூடிய நிலையில் சூறைக்காற்று வீசுகிறது. இதனால் மின்கம்பங்கள் ஆடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரிகார்த்திக் வழங்க கேட்கலாம். பாரிகார்த்திக், மாமல்லபுரத்தை பொறுத்தவரைக்கும் சூறைக்காற்று வீசி வரும் நிலையில் மழையும் கொட்டி தீர்த்து வருகிறதா? கள தகவல்கள் என்ன?
மாமல்லபுரம் முழுக்கவே இருள் சூழ்ந்து இருக்கிறது. மரங்கள் எல்லாம் கடுமையாக ஆடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் இருக்கக்கூடிய இந்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய மின்கம்பங்கள் அனைத்துமே ஆடத் துவங்கியிருக்கின்றன. பார்ப்பவர்களுக்கு அச்சத்தை ஊட்டும் வகையில் அந்த மின்கம்பங்கள் எல்லாம் சாய்ந்து ஆடி வருகின்றன. அதே போல அங்கு இருக்கக்கூடிய கட்சி கொடிகள் எல்லாம் கூட ஆடி வருகிறது. மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக பல இடங்களில் மழைநீரானது தேங்கியிருக்கிறது. அதே போல பல இடங்களில் மரங்கள் விழுந்திருக்க ஒரு சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தற்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த மாமல்லபுரத்தில் மின்கம்பங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த மாநகரிலே எங்குமே மின்சாரம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்று காலை முதலே மின்சாரமானது மாமல்லபுரத்தில் துண்டிக்கப்பட்டுவிட்டது. இருள் சூழ்ந்த ஒரு நிலையில்தான் தற்போது மாமல்லபுரமே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க ஒரு இருள் சூழ்ந்த இடத்தில் தான் தற்போது மாமல்லபுரம் இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய பல மின்கம்பங்கள் இவ்வாறு ஆடிக்கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது இங்கு இருக்கக்கூடிய மரங்களும் வேகமாக அசைந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய ஒரு புயலுக்கு முன்னதாகவே தற்போது இந்த மரங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதே போல இங்க இருக்கக்கூடிய மின்கம்பங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த ஒரு சூழல் தான் தற்போது மாமல்லபுரம் முழுக்க முழுமையாகவே இந்த இடம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மாமல்லபுரம் மாநகராட்சியிலும் ஒரு இடங்கள் கூட மின்சாரம் இல்லை, அந்த அளவுக்கு துண்டிக்கப்பட்டிருக்கிறது அனைத்து இடங்களிலும்.
முழு விவரங்களுக்கு நன்றி பாரிகார்த்திக்.